என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது சார். உண்மையிலே அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இன்னொரு விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன். வருகின்ற 24ஆம் தேதி, அதாவது அடுத்த வியாழக்கிழமை ஜூலை 24ஆம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தின் 3 ஆண்டு நிறைவு விழா, 4ஆம் ஆண்டு துவக்க விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அது வியாழக்கிழமையே வர்றதுனால சிறப்பாக கொண்டாட போகிறோம். இந்த விழாவை முன்னிட்டு குழந்தைங்களுக்கு சில கலை நிகழ்ச்சிகள் வச்சு அவர்களை ஊக்குவிக்கணும். அதே போல் நம்மளுடைய அங்கன்வாடியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவிகள் செய்யணும்னு சொல்லி முடிவெடுத்தோம். அது இல்லாமல் சிறப்பான அன்னதானத்தோட இந்த விழா 4ஆம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதேமாதிரி நம்மளுடைய பல்லக்கு ஊர்வலம் கரெக்டாக 5:30 மணிக்கு ஆரம்பித்து நம்ம துவாரகமையை சுற்றி வந்து அதுக்கப்புறம் பஜன்ஸ் எல்லாமே நடக்கும் சாய்ராம். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவில் அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்கிறேன் சார், நாங்கள் அன்னதானத்துக்கு இல்லை இந்த குழந்தைங்களுக்கு சேர் வாங்கி தரேன், இல்லை இந்த குழந்தைங்க பரிசு பொருள் ஏதாவது வாங்கி தரேன், அப்படி நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம். இது கட்டாயம் அல்ல, முடிந்தால் மட்டும் செய்யுங்க சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக் சாய்ராம். கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு வயசான அம்மா, தான் மகனுக்கு திருமணம் நடக்கலை சார்னாங்க. தான் மகனுக்கு திருமணம் நடக்கலை, வயசு எவ்வளோ? நான் எப்பவுமே கேட்பேன் பையனோட பேர் வயசுன்னு கேட்டேன். அவங்க வயசு சொல்லும் போது எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சி. 46 ஆயிடுச்சு அவங்க மகனுக்கு, இன்னமும் திருமணம் நடக்கலை. நல்ல வேலையில் இருக்கிறார், தனியார் நிறுவனத்தை வேலை செய்கிறாரு. இவங்களுக்கும் ஓரளவுக்கு செல்வாக்கு ரொம்பவும் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு செல்வாக்கோட இருக்கிறாங்க, நடுத்தரமான வர்க்கம். எனக்கு பெரிய ஆச்சரியம், 46 வயசு வரைக்கும் ஒரு மனிதனுக்கு திருமணம் ஆகலை, இல்லை பொண்ணு பார்த்தீங்களா, இல்லை பொண்ணே பார்க்கல, இல்லை அவர் ஏதாவது வேணாம்னு சொன்னாரா? இல்லை சார், நாங்கள் 30 வயசுலேருந்தே பார்க்குறோம். நாங்கள் குறைஞ்சது 30 வயசுலேருந்தே அவங்க பார்க்குறாங்க. ஒரே பையன். பிரச்சனை எங்கன்னு எனக்கு புரியல. உடனே அவங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் கேட்டேன், ஏன் இதை தடையாகுது என்னன்னு. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. கிட்டத்தட்ட அவங்க 30 பொண்ணுங்க மேலே பார்த்துருப்பாங்க. பொண்ணு பிடிக்குமா, ஜாதகம் செட் ஆகுதுன்னு விட்டுடுவாங்களாம். ஜாதகம் செட் ஆகுமா, பொண்ணு பிடிக்கலன்னு விட்டுடுவாங்களாம். இப்படியே ஜாதகம் பார்த்து பார்த்து ஜாதகம் செட் ஆகலை, பொண்ணு நல்லா இல்லை, ஜாதகம் செட் ஆகுது, பொண்ணு நல்லா இல்லை, இப்படியே அவங்க வாழ்க்கையை மோரி மோரி கிட்டத்தட்ட 16 வருஷம் அவங்க பையனோட வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. உண்மையிலே பையனோட வாழ்க்கையை கெடுத்தது அவங்க அம்மா தான். நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். நான் அவங்க கிட்ட ஒரே விஷயம் சொன்னேன், 3 மாசத்துல உங்க பையனுக்கு திருமணம் நடக்கும், நான் வேணா உறுதியா சொல்றேன், ஆனா நான் சொல்றதை நீங்க செய்வீங்களான்னு கேட்டேன். ஒரே வார்த்தை, 3 மாசத்துல உங்க பையனுக்கு திருமணம் நடக்கும், ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும். என்ன என்ன சாய்ராம், நீங்கள் எது சொன்னாலும் நான் செய்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கப்புறம் என் பையனை கூட வச்சிருக்க முடியாது. இதில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும் சாய்ராம். தன்னுடைய ஒரே பையன் நம்மளை விட்டு போயிடுவானோன்னு ஒரு பயம் வேற அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சு, அது அவங்க பேச்சில் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனாலேயே சில விஷயங்களை அவங்க தவிர்த்துருக்குறாங்க. பார்க்குறாங்க, ஐயோ இந்த சூழ்நிலையை பார்க்குறாங்க, நம்ம பையன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு நம்மளை விட்டுட்டு போயிடுவானோ, இல்லை அவ பொண்டாட்டி போயிடுவானோ, அந்த பயமும் அவங்களுக்கு நிறையா இருக்குது. நான் சொன்னேன், இந்த உலகத்தில் உங்கள் மகனுக்கு திருமணம் நடக்கணும்னா முதல்ல உங்கள் பையன் மேலே இருக்கிற பாசத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. உங்கள் பையன் திருமணம் ஆகி போனவன் உங்கள் கூடயே இருக்க முடியாது. பையன் கூட இருக்கணும், அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் பயத்தில் இருக்கிறீங்க, அதை தயவு செஞ்சு குறைச்சிக்கங்க. ரெண்டாவது விஷயம், ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன். ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன். நீ என்கிட்ட உறுதிமொழி கொடுங்க சாய்ராம், கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு 3 மாதம். ஏன்னா என்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் போய் பார்ப்பீங்க. என் மேலே நம்பிக்கை இருந்தால் என் மேலே உறுதிமொழி கொடுங்க, நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன். எந்த பொண்ணாக இருந்தாலும் எனக்கு பிடிச்சா நான் ஜாதகம் பார்க்க மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக 3 மாதத்தில் உங்கள் பையனுக்கு திருமணம் நடக்கும்னு சொன்ன சாய்ராம். அவங்களும் அதேமாதிரி சொன்னாங்க, என் பையனுக்கு நடந்தால் போதும். அதேமாதிரி நீங்கள் சொன்னது எனக்கு அந்த பயம் இருக்குது. ஏன்னா எனக்கு இருக்கிறது ஒரே பையன், கணவரும் இழந்துட்டேன், இவன் என்னை விட்டுடுவானே எனக்கு பயம் இருந்ததுன்னு அவங்களும் ஓப்பனாக ஒத்துக்கினாங்க. அதுக்கப்புறம் சொன்னேன், அப்படிலாம் விட்டு போக மாட்டோம் உங்கள் பையன், நீங்கள் அந்த பயத்துலேயே நிறைய பிரச்சனையை உருவாக்கிட்டீங்க. அதேமாதிரி ஜாதகம் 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 போனதுனால உங்கள் பையன் திருமணம் இப்போ நீங்கள் உறுதிமொழி கொடுத்ததுனால 3 மாதத்துக்கு ஒரு நல்ல வரன் வரும். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவீங்க. உங்கள் பையனுக்காக நான் தினந்தோறும் இங்கே பிரார்த்தனை பண்ணுறேன் சாய் சொன்னேன். ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் தான், உண்மையிலே பெரிய ஆச்சரியமான விஷயம். வியாழக்கிழமை எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நேற்று தான் அவங்க சொன்னாங்க, சாயனா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு ஒரு பொண்ணு அமைஞ்சிருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன் சாயனா. உண்மையிலே நான் ஜாதகத்தை கூட பார்க்கல, அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருந்தது, நாங்கள் திருமணம் பண்ணலான்னு பேசியிருக்கிறேன். எங்கள் ஜாதகத்தை கேட்டாங்க, நான் அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா நான் பார்க்கல, நீங்கள் பார்த்தா பாருங்க, நாங்கள் பார்க்க மாட்டோம்னு அவங்க கிட்டே சொல்லிட்டேன் சாயனா. உண்மையிலேயே அந்த பொண்ணு நான் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல பொண்ணாக இருக்குது. இவங்களுக்கு திருமணம் பொண்ணு பிடிச்சி எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் திருமண பேச்சுவார்த்தை நடத்திட்டோம். இப்போ நிச்சயதார்த்தம் நடந்துச்சு, திருமணம் நடத்த போகிறோம். நல்லபடியாக திருமணம் நடக்கணும், அந்த பொண்ணும் என் பையனும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க சார். நான் உண்மையிலேயே நானும் நிறைய நேரத்தை வீணடிச்சிட்டேன்னு கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுதுகினே ஒரு விஷயத்த சொன்னாங்க. உண்மையிலேயே நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை என் மனசுக்குள்ளே போய் ஒரு நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் சொன்னீங்க எந்த தப்பும் பண்ணல, எல்லா தாய்க்கும் இருக்கிற ஒரு பயம், ரெண்டாவது இந்த ஜாதகத்து மேலே வச்சிருக்க அதீத நம்பிக்கை, இதுதான் உங்கள் பையனுக்கு இவ்வளோ தூரம் தள்ளி வந்தது. இப்பயாவது உங்கள் பையனுக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து சீக்கிரமாக அவர் வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பார், நீங்கள் கவலைப்படாதீங்க சாய்ராம் சொல்லி அவங்களுக்கு ஒரு மன ஆறுதலை கொடுத்தேன். கண்டிப்பாக அந்த தம்பதிகளுக்கு திருமணம் நடந்து நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, அந்த அம்மாவும் சந்தோஷமாக இருப்பாங்க சாய்ராம். இதுதான் உண்மை. இதை ஏன் சொல்றேன்னா, சில நேரங்களில் நமக்கு இந்த ஜாதகத்துக்கு பின்னாடி போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. அந்த ஜாதகத்தை பார்த்து எவ்வளோ பேரோட வாழ்க்கையை வீணாக போயிருக்கு. எனவே நீங்கள் தயவு செஞ்சு இந்த ஜாதகத்துக்கு பின்னாடி போகிறத நிறுத்துங்க. ஏன்னா நான் கண்ணெதிர்க்க பார்த்தது இந்த விஷயம். ஜாதகத்தெல்லாம் நம்பினோன்னா வாழ்க்கையில நம்ம முன்னேறவே முடியாது. கடவுளை நம்புங்கள், கடவுள் உங்க கூட இருப்பார் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.